கடைசியா இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் வார் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. இது வந்து அபிஷியலா பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவரோட எக்ஸ் வலைதளத்துல சொல்லியிருந்தாரு, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானோட வார் வந்து முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு. இது இந்தியா தரப்புல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானோட இந்த போர் வந்து இப்ப நிறுத்தி வைக்கப்படுது அப்படின்ற மாதிரி அவர் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்கு ஒரு வார்னிங்கோட இந்த வாரம் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. என்ன வார்னிங் அப்படின்னா, இதுக்கு மேல பாகிஸ்தானோட ஒவ்வொரு நடவடிக்கையுமே இந்தியா கண்காணிச்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்னும், இந்தியா மாதிரி ஒரு கிட்டத்தட்ட வளர்ந்த நாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் மோதுறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிச்சுட்டு மோதணும், இன்னொரு தடவை இதே மாதிரி நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இதை விட பெரிய ஒரு விளைவை சந்திக்க கூடும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்து இந்த போரை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம எல்லாருமே முக்கியமா நன்றி சொல்ல வேண்டிய ஒரே ஒரு நபர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸ், நம்மளோட முப்படைகள்ல இருக்க அனைத்து இந்திய வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் இந்த இடத்துல நம்ம எல்லாருமே நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க எல்லாருமே கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறுல இருந்து இன்னைக்கு அண்ட் இதுக்கப்புறமும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே இன்னைக்கு நிம்மதியா வீட்டுல தூங்குறோம் அப்படின்னா அதுக்கு அவங்க அவங்களோட உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணி நமக்காக பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கிறது தான். அதனால all Indian army and Indian officials, government officers எல்லாருக்குமே இந்த இடத்துல நம்ம thanks சொல்லிக்கணும். அண்ட் இந்தியன் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்குமே நம்ம thanks சொல்லிக்கணும். ஏன்னா எல்லையோரத்துல அவ்வளவு பெரிய பதற்றம் நிலவிக்கிட்டு இருக்கும்போது எல்லா மாநிலங்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவங்களும் அவங்களோட சர்வீஸை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல எல்லா government officers, Indian army, Indian police officers, Indian politicians எல்லாருக்குமே இந்த இடத்துல நம்ம thanks சொல்லிக்கணும். Thanks for everyone. Thank you. அடுத்த ஒரு வீடியோல மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பாய்.